Hi guys, welcome to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, யாருமே சாப்பிட்ருக்காத ஒரு டிஷ் தான். சில பேர் சாப்பிட்ருப்பாங்க, ஆனால் நிறைய பேர் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. என்னென்னு தானே பார்க்குறீங்க. கம்பு சேமியா வச்சு ஒரு ஸ்வீட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடலாம். ஏன்னா நானே இதுக்கு முன்னாடி அதை சாப்பிட்டதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்ருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சரி, இதை நான் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கும் நான் இப்போ சொல்லித்தரேன். நீங்களும் அதே மாதிரி ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணி இந்த ருசியான ஸ்வீட்டை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கம்பு சேமியாவை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? அலாசன் எடுத்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இட்லி பாத்திர தட்டு இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு துணி போட்டு நம்ம சுற்றி தூவி விட்டுக்கலாம். ஓகேங்களா? ஏன் இந்த ப்ராசஸ் பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் செய்கிறதுக்கு நம்ம அந்த சேமியாவை வேக வைக்கணும். ஓகேங்களா? பச்சையாக சாப்பிட்டா வயிறு வலியும். ஓகேங்களா? அதை மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூவி விட்டு இந்த இட்லி ப தட்டை தூக்கி நம்ம இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சு மூடிடுவோம். ரொம்ப நேரம் இல்லைங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு ஏழு நிமிஷம் மேக்ஸிமம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு துருவுன தேங்காய், ஓகேங்களா, கொஞ்சமாக துருவி எடுத்துக்கோங்க. அதை சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக சர்க்கரை, அதை வந்து பொடி பண்ணி அதில் ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணி நம்ம தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு கரும்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ கரும்பு சர்க்கரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை விட இன்னும் ஹைலைட்டாக நம்ம வெல்லம் இடித்து சேர்த்துக்கிட்டோம்னா அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம எல்லாமே கலக்கி விட்டதுக்கப்புறமா இப்படி இருக்குங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் நல்லா இல்லைனாலும் சாப்பிட்டு வந்து எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். சரிங்களா? எப்படி இருந்ததுன்னு மட்டும், யாருமே நல்லா இல்லைன்னு மட்டும் நீங்கள் சொல்ல மாட்டீங்க, அதுக்கு நான் கேரண்டியாக சொல்கிறேன். ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ஸ்வீட்டு, ஹெல்த்தியான ஸ்வீட்டு. ஸோ மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு செஞ்சுட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபையும் அழுத்திடுங்க. ஸோ இன்னத்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை இதை விட சூப்பரான டிஷ்ஷில் சந்திக்கிறேன். பாய்.